வீட்டில் இருக்கிற எலுமிச்சங்கனியில் நாம் எப்படி நம்மை வீட்டிலிருந்து நாம் காத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்முறை விளக்கம்தான். நமக்கு ஏதாவது ஒரு இடையூறுகள் வரும்போது, ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது, இது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு எலுமிச்சங்கனியிலேயே நமக்கு இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் நம்மளுடைய குலதெய்வத்தோட அருளால் சரி பண்ண முடியும். சரிங்க, எப்படி பண்ணலாம்? அதாவது நமக்கு வருகிற ஒவ்வொரு பிரச்சனைகளை பொறுத்து தான் அந்த எலுமிச்சங்கனியை நம்ம தயார் பண்ணணும். சரி, முதல்ல வீட்டில் நிறைய திருஷ்டி இருக்குது, கண் திருஷ்டி இருக்குது, நிறைய பார்வை. நாம் நல்லா இருக்கோம், இவங்க வந்து இவ்வளோ பெரிய வேலை கிடச்சிருச்சு, இவங்களுக்கு அதிக வருமானம் வருது, இது மாதிரி நம்மளை வீட்டில் அருகில் இருக்கவங்க இல்லை சுற்றி இருக்கவங்க யாராவது நம்மை வேணாம்னு நினைக்கிறவங்க அவங்க அவங்கனால நம்ம வீட்டில் கண் திருஷ்டி பட்டிருக்கோம். அந்த கண் திருஷ்டியை நாம் எப்படி சரி பண்ணணும்? முதல்லங்க கண் திருஷ்டிங்கிறப்ப அந்த இடத்துல நெருப்பு வரணும். எப்படி நெருப்பு வரணும்? நெருப்பு இருந்தால் தான் அந்த கண் திருஷ்டி நாம் சரி பண்ண முடியும். இப்போ இதில் கண் திருஷ்டி ஒன்று. அதே சமயம் இந்த எலுமிச்சங்கனியை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து எலுமிச்சங்கனிங்கிறது ஒரு உயிர் சக்தி. இதில் எப்பயுமே வந்து ஒரு உயிர் இருக்கும். இது வந்து ஒரு பலிக்கு சமம். அப்போ இதை வந்து இந்த எலுமிச்சங்கனியை வச்சு நாம் எடுக்க முடியாத ஒரு வினைகளை கூட நம்மளால் எடுக்க முடியும். சரிங்க, எப்படி எடுக்கிறது அப்படின்னு நாம் பார்ப்போம். முதல்ல திருஷ்டி எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல இது மாதிரி ஒரு எலுமிச்சங்கனி எடுத்துக்கிறணும். அந்த எலுமிச்சங்கனி வந்து, அதாவது அந்த எலுமிச்சங்கனி தொங்கும் பார்த்தீங்களா, அதாவது மேலேருந்து மரத்தில் தொங்கும். அப்படி தொங்குறதுல அந்த கனியை இப்படி தொங்குது அப்படின்னா அந்த கனியை அதனுடைய மேல் முனையை வச்சு இப்படி இந்த மேல் முனை இருக்கு பார்த்தீங்களா, இந்த மேல் முனை வந்து கீழே வரணும். இதற்கு அந்த மேலே எது தொங்குதோ அந்த தொங்குறதுல இதே மாதிரி முதல்ல நாலு கீர்த்து. இது வந்து எதுக்கு? வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டியை எடுக்கிறதுக்கு. இதே மாதிரி நாலு கீர்த்து போட்டு இதில் ஒரு எலுமிச்சை ஒரு சூடை வைக்கணும். இதே மாதிரி ஒரு சூடத்தை வச்சு இந்த சூடத்தை பொருத்தி நாம் வீட்டை சுற்றி, வீட்டில் இருக்கிற பூஜை அறையை சுற்றி, வீட்டில் இருக்க எல்லா மக்களையும் சுற்றி இந்த சூடத்தை கீழே எடுத்து போட்டு அந்த பழத்தை நாலு பக்கமும் புழிஞ்சு விடணும். பிழிஞ்சு நாலு திசைகளில் இந்த நாலு பழ இந்த நாலு அந்த ப அந்த பழங்களை நாலு திசைகளை எரியணும். சரி, ரொம்ப உக்கிரமாக இருக்குது, கண் திருஷ்டி ரொம்ப உக்கிரமாக இருக்குது அப்படின்னு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சூடை அந்த சூடை வைக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப அதிகமான கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னா அதற்குள்ள இந்த நான்கு இதை இதை பிரித்து இதில் சூடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சூடை வைக்கிறதுக்கு முன்னாடி இது போன்று குங்குமத்தை நல்லா அந்த எலுமிச்சங்கனியில் நல்லா முழுக்க முழுக்க போட்டு இதை நல்லா இது இதை நல்லா அதனுடைய சாறு நாலு பக்கமும் வைக்கிற மாதிரி வச்சு அந்த எலு இப்போ அந்த குங்குமம் வைத்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே இந்த சூடத்தை வச்சு நாம் பொருத்தி நாம் திருஷ்டி எடுக்கணும். அதாவதுங்க, இதை வந்து நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நாம் யாரையும் தேடி போகாமல் நம்ம வீட்டிலேயே நாம் நமக்கு ஏற்படுகிற பிரச்சனைகளை சரி பண்ண முடியும் நம்மளுடைய குலதெய்வத்தோட அருளால் அப்படிங்கிறதுனால தான் இதை சொல்கிறேன். இப்போ இதே மாதிரி இந்த திருஷ்டியை இது யாரெல்லாம் இது போன்ற குடும்பத்தில் இருக்கீங்களோ அவங்கள இந்த திருஷ்டி மேலே உள்ளந்தலையிலிருந்து உச்சங்கால் வரைக்கும் மூன்று பக்கமும் அவங்கள வலப்பக்கமும் இடப்பக்கமும் சுற்றி வீட்டை சுற்றி வீட்டு நிலவாசலை சுற்றி இந்த சூடத்தை கீழே அந்த நம்மளுடைய அந்த வாசப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் இதை அப்படியே கீழே கொட்டி இது மேலே இந்த பழத்தை அந்த சூடம் அமர்றதுக்குள்ளே இதை நான்காக பிரித்து இதை நான்கு திசைகளில் இப்படி நம்ம போடும்போது எப்பேற்பட்ட உக்கிரமான ஒரு சில ஒரு சில கண் திருஷ்டிகள் இருந்தாலும் இது சரியாயிடும். சரிங்க, இப்போ இது வந்து உக்கிரமாக இருக்கிற கண் திருஷ்டி. சரி, நமக்கு ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் வருது. எது மாதிரி பிரச்சனைகள் வருது? நாம் நாம் சரியாக இருக்கக்கூடாது, நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் வருது. அதாவது எப்படி சொல்றதுன்னா, செய்வினை, பில்லி, ஏவல் இது போன்ற ஒரு சில வரும் ஒரு பிரச்சனை வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, முழு பழத்தை எடுத்துக்கணும். இந்த முழு பழத்தை எடுத்துக்கிட்டு இந்த முழு பழத்தை அறுக்காமல் அப்படியே அவங்களுடைய யார் அந்த பிரச்சனைக்கு பாத்தியப்பட்டு இருக்காங்களோ அவங்கள சுற்றி, அவங்க வீட்டை சுற்றி இதை வெளியே அவங்க காலால் மிதிச்சு விடணும். சரிங்களா? இது இது வந்து முழு பழத்தை சுற்றி மிதிக்கிறது. சரி, வீட்டில் நாம் எலுமிச்சம்பழத்தை, அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, வீட்டில் எந்த ஒரு பிரச்சனைகளும் வாசப்படி தாண்டி வராமல் இருக்கணும் அப்படின்னா, இதே இந்த எலுமிச்சம்பழத்தை இரண்டாக நடுவோட பதியில் இரண்டாக இரண்டாக இப்படி அறுத்து, இது எதுக்கு அப்படின்னா, நம்ம வீட்டு இது மாதிரி இரண்டாக அறுத்து அதில் நிறக்க நிறக்க மஞ்சளை தடவி, அதில் நிறக்க நிறக்க இது மாதிரி மஞ்சளை தடவி, இந்த மஞ்சளுக்கு நடுவில் இந்த மஞ்சளுக்கு நடுவில் குங்குமம் வைத்து இரண்டு வாசல் படி அந்த நிலையில வச்சுட்டோமோ வச்சுட்டீங்க அப்படின்னா, இது நடுவில் இது போன்று இந்த குங்குமத்தை வச்சு உங்களுடைய வீட்டு வாசல் அந்த எல்லை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலவாசல் இரண்டு பக்கமும் ஒன்று வலப்பக்கமும் ஒன்று இடப்பக்கமும் வச்சுட்டீங்க, உங்கள் குலதெய்வத்தை நினச்சி வச்சுட்டீங்க அப்படின்னா, இதை தாண்டி எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் உங்கள் வீட்டுக்கு உள்ள ஏறாது. உங்களுடைய குலதெய்வத்தோட அருளால் இந்த எலுமிச்சங்கனி அந்த இடத்துல ஒரு தெய்வ சக்தியாக மங்களகரமாக இருந்து நல்ல விஷயங்களை மட்டும் உள்ள அனுமதிக்கும், கெட்ட விஷயங்களை வெளியே அதை அனுமதிக்காது, வெளியே அது துரத்திடும். அதனால் இதையும் நாம் வீட்டில் நாம் செய்யலாம். மங்களகரமான வீட்டில் எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் நடக்கக்கூடாது அப்படின்னா இந்த மஞ்சள் குங்குமம் வச்சு நாம் இதை சரி பண்ணலாம். சரிங்க, ரொம்ப உக்கிரமாக இருக்குது, ரொம்ப வேகமாக இருக்குது அப்படின்னா ஒரு பழத்துக்கு பதிலாக ரெண்டு பழம் எடுத்து சுற்றணும், வீட்டை சுற்றணும். அது யார் எங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள ஒரு பழம் சுற்றுறோம்ல, முழு பழம், அதுக்கு பதிலாக ரெண்டு பழத்தை எடுத்து சுற்றலாம். அப்படியே ரொம்ப வேகமாக இருக்குது அப்படின்னா மூணு பழத்தை எடுத்து கூட சுற்றலாம். இதில் அந்த பாதிக்கப்பட்டவர் வீட்டில் யாருமே இல்லை, அவர் ஒருத்தர் தான் தனியாக இருக்கார் அப்படின்னு என்ன பண்ணணும்னா, அவரே இது போன்ற ஒரு பழத்தை எடுத்து அவருக்கு அவரே இடப்பக்கமும் வலப்பக்கமும் மூணு சுற்று சுற்றி அவரே அவருடைய காலால் மிதித்து கை காலை கழுவிட்டு தான் வீட்டுக்குள்ளே வரணும். அதாவதுங்க, இன்னைக்கு இந்த பதிவு நான் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய வீட்டில் இருக்கும் இந்த தெய்வ சக்தி வாய்ந்த எலுமிச்சங்கனி நம்மை காத்து நிற்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான். நாம் நாம் எப்படி சொல்கிறது அப்படின்னா, நமக்கு நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னு நம்ம மனம் கஷ்டப்படக்கூடாது. நம்மளை நாமளே சரி பண்ணுறதுக்கு நம்ம சாமி நமக்கு கொடுத்த இந்த எலுமிச்சங்கனி வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நாம் சரி பண்ணலாம். ஒரு கெட்ட கனவு வருது அப்படின்னா உடனே எந்திரிச்சு இது போன்ற எலுமிச்சங்கனியை சுற்றி நாம் மிதிச்சோம்னா அந்த கெட்ட கனவுலேருந்து நாம் சரியாகும். நமக்கு வரப்போகிற த தவறு, நமக்கு வரப்போகிற ஆபத்தை முன்கூட்டியே நம்ம சாமி கனவுல காட்டி கொடுக்கும்போது அதுபோன்று நேரங்களில் நீங்கள் உடனே எந்திரிச்சு இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நம்மை தேடி வரும் ஆபத்து கூட நம்மளை தேடி வராது. அதனால் இன்னைக்கு அன்பர்களுக்கு நாம் வீட்டில் இருக்க எலுமிச்சங்கனி மூலமாக நாம் எப்படி நம்மை பாதுகாக்க முடியும் என்பதற்காக இன்றைய பதிவு அனைத்து அன்பர்களுக்கும் முதியோர்களுக்கும் இது ஒரு வகையில் உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒரே ஒரு விஷயம்தான், இந்த எலுமிச்சங்கனியை நீங்கள் செய்யும்போது உங்கள் மனசார உங்கள் குலதெய்வத்தை முழுக்க முழுக்க நினச்சி நீங்கள் இந்த விஷயத்தை அந்த எலுமிச்சங்கனியை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த எலுமிச்சங்கனியில் தெய்வம் பேசி எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் சரி பண்ணும், வளத்தை கொடுக்கும், சகல சௌபாக்கியங்களை கொடுக்கும் என்பதற்காக இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.